ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் தானியேல் இரண்டு இருபத்தி ஒன்று. கர்த்தர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கிட்ட தியானிக்கலாமா? ஷெல்டன் எல்லா வேலைகளையும் அழகாக செய்து கொடுக்கணும்னு எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து அழகாக திறம்பட செய்வான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவனுடைய வேலையிலிருந்து செய்யாத குற்றத்திற்காக அவனை பணி நீக்கம் செய்திருந்தாங்க. ஷெல்டனுடைய உள்ளம் உடைந்து போயிருந்தது. அந்த மாதிரியான ஒரு குற்றத்தை நான் செய்யவே இல்லை, ஆனால் அது யார் செய்தாங்கிறது கூட எனக்கு தெரியல. ஆனால் இப்படி எல்லாருமே நான் தான் அந்த குற்றத்தை செய்தேன்னு சொல்லி நீ வெளியில் அகற்றிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு இருக்கும்போது அவனுடைய மற்ற எல்லா உறவினர்களும் ஷெல்டனை பார்த்து, இந்த குற்றத்தை செய்து தான் உன்னைய வெளியில் அனுப்பிட்டாங்களா, நீ எதுக்குப்பா இப்படி பண்ணுற அப்படின்னு அவனுடைய உள்ளம் உடைகிற அளவுக்கு பேசினாங்க. ஷெல்டனுடைய இருதயம் திரும்பியும் உடைக்கப்பட்டுச்சு, நொறுக்கப்பட்டுச்சு. ஆனால் அவங்களுடைய மனைவியும் அவங்களுடைய பிள்ளைகளும் சொன்னாங்க, கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான குற்றத்தை செய்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் நம்ம நாலு பேரும் இணைந்து கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் எல்லா காலங்கள் சமயங்களை மாற்றுறதுக்கு வல்லவராக இருக்கிறாரு. நாம் கர்த்தரையே நம்பி இருப்போம்னு சொல்லி நாலு பேரும் இணைந்து ஒரு சேர அழகாக ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ண பண்ண கர்த்தருடைய இரக்கம் அவங்க மேலே அழகாக அசைவாடினதை உணர்ந்தாங்க. ஷெல்டனுக்கு ஒரு பெரிய ஒரு தெம்பு கிடச்சிச்சு. ஆனால் வெளியில எங்கேயாவது போகலாம்னு போனால் உடனே எல்லா மக்களும் இவன் பக்கமாக திரும்பி அவனுடைய உள்ளத்தை உடைக்கிறதற்காக ஒரு காரியம் கிடச்சிடுச்சுன்னு சொல்லி எல்லாரும் பேசினாங்க. ஷெல்டன் வெளியில் போயிட்டு வந்தால் மன கஷ்டத்தோடு வருவான்னு அவங்க மனைவி புரிஞ்சிருந்தாங்க. அதனால் வந்த உடனே, இங்கே பாருங்க, நம்ம காஃபி குடிச்சிட்டே பேசலாமான்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அப்போது ஷெல்டன் சொன்னாங்க, இப்படி வெளியில் போனால் இந்த மக்கள் எப்படிலாமோ பேசுகிறாங்க, ஆனால் நான் இந்த ஒரு தவறு நான் செய்யவே இல்லை. ஆனால் செய்யாத தப்புக்கு குற்றம் நம்ம மேலே சுமத்தும் போது எவ்வளோ பெரிய ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, என்னமோ நம்மளே செய்த மாதிரியில் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி கண்ணீர் விடுற அளவுக்கு பேசினார். அப்போ அவங்க மனைவி சொன்னாங்க, கண்டிப்பாக எனக்கு தெரியும், நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தால் கூட கொஞ்சம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் மனத்திகைப்போடையும் இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களை உடைக்கிறதற்கு ஒரு தருணம் உண்டு அப்படின்னா உங்களை உருவாக்குறதற்கும் பல தருணங்களை காத்திருக்க தானே செய்யும் அப்படின்னு சொன்னதும் ஷெல்டன் கொஞ்சம் மனதில் ஆனந்தமடைந்தார். இப்படி தன்னுடைய வார்த்தைகள்னால தன்னுடைய மனைவி கர்த்தருடைய வசனத்தை வச்சு தேற்றி கொண்டுகிறாரேன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொன்னார், இப்படிப்பட்டதான ஒரு மனைவி கொடுத்ததற்கு. இப்படி காலங்காலமாக ஒவ்வொரு வருடமாக போய்கிட்டே இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆனாலும் அவங்க மனைவி வீட்டில் இருந்தே பிள்ளைகளுக்கும் தன்னுடைய கணவருக்கும் என்னென்ன தேவையோ அதை எல்லாவற்றிற்காகவும் போதுமான வருமானத்தை ஈட்ட ஆரம்பித்தாங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்க கம்பெனிலேருந்து ஃபோன் வந்தது. ஷெல்டன், தயவு செய்து எங்களை மன்னிச்சுக்கோங்க, இந்த வேலைகளை நீங்கள் செய்யலையாமே, இவன் தான் செய்தான்னு சொல்லி இன்னொருத்தனுடைய பேரை சொல்லி சொன்னதும் ஷெல்டனுக்கு ரொம்ப பெரிய ஆனந்தம். கண்டுபிடிச்சிங்களான்னு சொல்லி ரொம்ப க சந்தோஷப்பட்டார். ஆனாலும் ஷெல்டனுடைய இருதயம் என்ன பாடுபட்டுச்சு அப்படின்னா, இத்தனை வருடங்களா எனக்கான வேலை இல்லாமல் நாங்கள் எங் எங்கள் குடும்பமாக ரொம்ப கஷ்டப்பட்டோமேன்னு சொன்னதுனால அந்த கம்பெனியில் இருக்கிற மேனேஜர் சொன்னாங்க, இத்தனை வருஷமாக நீங்கள் வேலையில் இருந்து நாங்கள் பணி நீக்கப்பட்டதுக்கு ஒரு பிராயச்சித்தமாக நாங்கள் ஒன்று செய்யலாம்னு நினச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களாம். என்ன செய்ய போகிறீங்கன்னு ஷெல்டன் கேட்டதுக்கு அந்த மேனேஜர் சொன்னார், இத்தனை வருடங்களுக்கு உரிய சம்பளத்தை நாங்கள் உங்களுக்கு ஒரே மாதத்தில் நாங்கள் கொடுத்துருதோன்னு சொன்னாங்களாம். ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அப்போதான் ஷெல்டன் தன்னுடைய மனைவி கிட்டே இதை குறித்து பேசினார். இப்படி கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி கொடுத்துருக்கிறார் பாரு அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு குடும்பமாக நல்ல விதமாக நன்றி சொல்ல ஆரம்பித்தாங்க. நம்மளுடைய கர்த்தரை நம்பினா காலங்கள் சமயங்களை அழகாக மாற்றி தர்றாருன்னு சொன்னேன்ல, பாருங்க எவ்வளவு அற்புதமாக செய்திருக்காரு அப்படின்னு சொல்லி அதே வேலையில் போய் ஜாயின் பண்ணாங்க. அப்போந்தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, ஷெல்டன் அந்த குற்றத்தை செய்யாத போதிலும் எவ்வளோ மௌனம் காத்திருந்தார், எவ்வளோ பெரிய ஒரு பெரிய மாமனிதராக திகழ்ந்தாருன்னு சொல்லி அவனை குறித்து பெருமையாக பேசினாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் கர்த்தர் தான் எனக்கு உதவி செய்தார். நான் ரொம்ப நெருக்கப்பட்டேன், மனம் உடைந்து போயிருந்தேன். ஆனால் கர்த்தர் எனக்கு எவ்வளோ பெரிய அழகான வழியை உருவாக்கி தந்திருக்காரு, எவ்வளோ பெரிய காரியம்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி உள்ள உள்ளத்தோடு வாழ்ந்தான். இப்படிப்பட்டதான நம்பிக்கையோடு நம்மளும் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.